நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு ஜோடி ஜெர்சியில் சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட மாடுங்க. ஒன்று ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க, இன்னொன்று கடைப்பல்லுங்க. ரெண்டுமே ரெண்டாம் மீத்தம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள் எங்கே இருக்குது, கறவை திறன விலை, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலில் டெய்லி மாடுகளோட அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து ரெண்டாம் மீத்து கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குது. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். பால் தர பாருங்கள், நரம்பு தர பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி காம்போலம் நல்லா நீள நீளமாக அருமையாக இருக்குது. இந்த மாடெல்லாம் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. மாடுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அதை அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு ஒன்று இருபது சொல்கிறாங்க. ஒன்று இருபது சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்பட நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.